வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை நம்ம தொடர்ந்து பதிவிட்டுன்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னை அம்பத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு தகவலுமே இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 30 வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 18,100 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் 12 மணி நேரம் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. வேலை நேரங்களில் 2 முறை உணவு உங்களுக்கு வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடத்துக்கு இவங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா 1500 ரூபா மாதந்தோறும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குன்ற பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.